நம்ம மாப்பிள்ளை ஒருத்தன் குடிக்க 500 ரூபாய் கடன் கேட்டான். போடா இல்லைன்னு சொல்லிட்டேன். அந்த நாய் வேற யார்கிட்டயோ கடன் வாங்கி குடிச்சிட்டு நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கு நாய். அடிக்கிற அடியில 5 நிமிஷத்துல உன் மூஞ்சில ஈ மிக்குது பாக்குறியா? 5 நிமிஷத்துல ஈ மிக்குமா? டேய் டேய், ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
அது ஒண்ணு இல்ல தல, லவ் மேட்ரு.
மறுபடியும் லவ் மேட்ரு சொன்னா செருப்பு வச்சு நடிப்பேன். நானே டிவி நியூஸை பார்த்து கடுப்புல உட்காந்துருந்தேன். அந்த டைம்ல எங்க அம்மா கால் பண்ணுச்சு. அப்புறம் பேசுறமான்னு வச்சுட்டேன். உடனே இந்த நாய்க்கு கால் பண்ணியிருக்காங்க. என்னடா ஒரு மாதிரி பேசுறானே, லவ் கிவ் பண்றானான்னு கேட்டிருக்காங்க. ஐயோ, இந்த நாயும் அப்படியே பிசுறத தாம கேட்டுச்சு, என்னடா லவ் கிவ் பண்றியாடான்னு. இல்ல மச்சான், அன்பு ஒன்றுதான் அனாதைன்னு சொன்னேன். உடனே இந்த நாயே எங்க அம்மாக்கு கால் பண்ணி யாரோ அனாதை பொண்ணா, பேரு அன்பான்னு சொல்லிட்டான்.